Sairam. Thank you, Ratnakar sir. Thank you so much. No words to praise, to tell my happiness. Words fail me. From the time I met you until today, I just feel so, so much of love you have showered on me. I am really thankful, really thankful, sir. So, thank you, Girish sir, for this project. You are one a unique person. I don't know how to thank you for this lovely project. Blessed am I, truly blessed. நான் பாட்டுக்கு ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி மலடா அண்ணாமலை, சத்யாடா சத்யா, சத்யமூர்த்தி, இதை சொல்லின்னு படம் எடுத்துட்டு இருந்தேன். நல்ல படம் எடுப்பேன் அப்போ, ஆஹா சங்கமம் எல்லாம். திடீர்னு ஒருத்தர் வந்து சத்யசாய் பாபாவோட அருள் மேல, மிரக்கல்ஸ் மேல ஒரு படம் எடுங்கன்னு சொல்லிட்டாரு. அது கமர்ஷியலாக வேணும், அங்கதான் ஹைலைட்டு. பக்கா கமர்ஷியல் படமா இருக்கணும் சார். உங்களோட பாஷா மாதிரி சீன்ஸ் வேணும், எல்லாம் வேணும். ஆனால் ஒரு மிரக்கல், ஒரு பியூட்டிஃபுல் சினிமா, ஒரு சினிமாவாக இருக்கணும். டாக்குமெண்ட்ரிலாம் வேண்டாம் எனக்கு. பாபா மாதிரி யாரும் நடிக்க மாட்டாங்க, ஆனால் பாபா படமாக இருக்கணும். கொடுக்குற சேலஞ்சை பாருங்க, வித்தியாசமாக கொடுத்துட்டாரு. But the whole joy was, இந்த ஜேர்னிக்கு reason was way back two thousand நைனில் ஒரு மிரக்கல் அப்போவே நடந்தது. அது என் நண்பர் சாய் ஸ்ரவன் அப்பப்போ சொல்லுவார், சுரேஷ் சார் ஒரு பாபா மேல பயோபிக் பண்ணணும், நீங்கள் வாங்க புட்டபர்த்தி வாங்க, சுவாமியை பார்க்கலாம் சொல்லிகிட்டே இருப்பார். சரி, ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறாரே, நமக்கு சினிமா தானே அப்படின்னு டூ தௌசண்ட் நைனில் நான் first time I went to Puttaparthi. அதுக்கு முன்னாடி சுவாமி இங்கே சென்னையில் அவர் மங்களாரத்தி நடக்கும் கார்த்தால நான் பார்ப்பேன், சந்தோஷப்படுவேன். ஆனால் அவரை மீட் பண்ணதே இல்லை பர்சனலாக. அன்னைக்கு டூ தௌசண்ட் நைனில் அவரோட ஈவினிங் தர்ஷனில் அவர் அப்படியே அவரோட வீல் சேரில் எல்லாரையும் அந்த குல்வந்த் ஹாலில் எல்லாரையும் பார்த்துட்டு நான் என்னை ஒரு தனியாக ஒரு பிளேஸில் இடம் கொடுத்தாரு. என் பின்னாடி ரெண்டு மூணு நண்பர் இருந்தாங்க. வந்தார். அந்த வண்டி அவரோட ஸ்டாப் ஆச்சு. கரெக்டாக என்கிட்ட வந்து அவரோட வீல் சேர் நிறுத்திட்டார். நிறுத்திட்டு என்னை பார்த்தாரு. பின்னாடியில் பின்னாடியிலேருந்து ஒருத்தர் பாக்கோ அப்படின்னாரு. நான் கட கடன்னு கிட்ட போயிட்டேன். என்னை பார்த்து தெலுங்குல பேசினாரு.
చాలా రోజు తర్వాత వచ్చావే, ఎందుకు ఇప్పుడు దాకా రాలేదు, వచ్చేసావుగా చాలు. அப்படின்னா இவ்வளோ வருஷமா நீ எங்கே இருந்த, ஏன் வரல? சரி வந்துட்டா இல்லையா, அது போகிறோம் அப்படின்ட்டார். எனக்கு குபு குபுன்னு அழுக வந்துடுது. What is he saying? I mean, if you called me, I would have come long back. I was waiting for such an opportunity. Very Swami was telling that. I didn't know the meaning, I didn't understand anything. அப்படியே நமஸ்காரம் பண்ணேன், அவர் கிளம்பிட்டாரு. சாயெல்லாம் வந்து, என்ன சார் இது, பெரிய பாக்கியம் சார், அது பிளஸ்ஸிங் சார் அப்படின்னாரு. ஆமாம் சாய், I ho I wish it is something happens. I don't know what he meant, but it was nice. Then after that, after two three years, Swami passed away. Then after that nothing nothing happened. அப்படியே வருஷக்கணக்காக ஐம் என்னோட சினிமா, என்னோட ஜேர்னியில் இருக்கேன். திடீர்னு போன வருஷம் ஜூனில் மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எனக்கு, நான் பாபா பற்றி எந்த நினைப்பும் இல்லை, திடீர்னு த்ரீ தேர்ட்டிக்கு எனக்கு ஒரு கனவு. பாபா கனவுல ஃப்ளஷ் அண்ட் பிளட்ல I could see him. எனக்கு அப்படியே விபூதி கொட்டுறாரு என் கையில். என்ன இப்படி விபூதி கொடுக்குறாரு சுவாமி, சாமி பார்த்து நான் ஒரு மாதிரி இதாயிட்டேன், நான் த்ரில் ஆயிட்டேன், எக்ஸ்டசியில் இருந்தேன். அப்படியே எழுந்துட்டேன். அந்த dream I wanted to sustain பண்ணணுங்கிறதுக்காக அப்படியே கண்ணை மூடி நான் அதை ரீ ரீகேப் பண்ணிகிட்டே இருந்தேன் அந்த ட்ரீமை. Then I knew it cannot be a dream, it is something Baba is trying to say. உடனே சாய்க்கு மெசேஜ் போட்டேன், சாய் இந்த மாதிரி ஒரு மேட்ரு சார், நீங்கள் பிலீவ் பண்ண மாட்டீங்க. நான் சொல்கிறது two June two thousand twenty ஃபோரில் நான் நேற்றுக்கு தான் ரத்னாகர் சாரோட உட்காந்து இந்த மேட்ரு பயோபிக்ஸ் அப்போவே பிளான் இருக்கு சார், உங்களை வச்சு பண்ணலாமா, நாங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னார். Look at that. எங்கேயோ எனக்கு கனவுல is telling before next day before they have been talking about me in Puttaparthi. Sir நீங்கள் வரணும் சார், டெஃபினட்டாக வரேன், பிளான் பண்ணுவோம் சொன்னார். அப்புறம் நடக்கலை, அதுக்குள்ளே வேறு மேட்டரில் போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் கிரீஷ் சார் வந்தார். சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு ட்ரீம் வந்தது, I want to make a film, உங்கள் முகம் வந்தது சார், நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க. அவர் சொன்ன உடனே என்கிட்ட அன்னைக்கு சுவாமியோட நான் பேசுறது ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்திருந்தார். உடனே அந்த ஃபோட்டோ அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன். சார் அதை மறக்கவே மாட்டேன் சார் இந்த ஃபோட்டோவை. I met Swami so close and what he said I can never forget sir. If this is what he meant that day, then yes, I am waiting, please come sir. வந்தார். கதையை கதை வந்து என்ன சொன்னார், சார் இந்த மாதிரி கமர்ஷியலாக ஒரு தடவை நூறு தடவை அந்த மாதிரி ஏதோ மச மசாலா படம் எடுக்கிற மாதிரி சொல்கிறாரு பாபா படத்தை. சார் விளையாடாதீங்க சார், கலாட்டா பண்ணிருந்தேன். Then he said I want each and every Swami devotee should just go in ecstasy. அவளுக்கு அந்த நூறாவது வருஷத்தில் they should be thrilled. At the same time, new devotees, people who have not known about Baba, they should see and they also should feel, wow, what a great thing this is. And the feel should come for them also. Do something like that. இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுங்க. நான் சார் ரொம்ப வித்தியாசமான மேட்ரு சொல்கிறீங்க, வெரி டிஃபிகல்ட். இந்த மாதிரி தான் நமக்கு சினிமா எடுக்கிற ஸ்கிரிப்ட் பண்ண தெரியும். இது வந்து I don't know how to make it என்ற script and you telling it should be commercial, documentary வேண்டாங்கிறீங்க. So ஒரு ஐடியா சொன்னேன் நான். யோசிக்கிறேன், ஒரு த்ரீ டேஸ் எடுத்து கொடுங்க டைம். அண்ட் அவர் யாரும் தெரியாது, அவர் சீரியஸாக ஃபிலிம் ப்ரொடியூசர் மாதிரி இல்லை, இப்போ நிஜமாக சினிமா எடுப்பாரா, அவர் சும்மா வராரா, அதுவும் தெரியல எனக்கு. சரி வந்தார், பேசினார், போயிட்டார். கரெக்டாக அடுத்த நாள் கார்த்தால த்ரீ தேர்ட்டிக்கு வேக்கப். என்னடா இந்த நேரம் ஃபுல்லி லைக் ஜெட் லேக்லேருந்து ஏந்தின மாதிரி I'm fully awake. What is happening புரியல. Then I realise some thoughts are coming. நேராக போனேன், லேப்டாப் ஓப்பன் பண்ணேன். Within one hour the script was written. That's all. And then you know you are not writing it. You are not writing it. ஏன்னா எங்களோட தாட்டே இல்லை. லேப்டாப் முன்னாடி வரும்போது ஐடியாஸ் வந்துட்டே இருக்கு. அஞ்சு ஃபேமிலி, இந்த மாதிரி கதை, இந்த மாதிரி கதை, என்னெல்லாம் something is coming. I'm just typing typing typing. Seven தேர்ட்டிக்கு அவர் ஃபோன் பண்ணேன். சார் இந்த மாதிரி தாட் எப்படி சார் இருக்கு? சார் இது ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது, இது கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்களா அப்படின்னாரு. உடனே ஏ போட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணி, சார் வாங்க சார் புட்டபர்த்தி போகலான்னு அடுத்த நாள் கொண்டு போயிட்டார். நேராக ரத்னாகர் சார் பார்த்து அந்த ப்ரெசன்டேஷனை காட்டிட்டு அவர் அந்த before I tell about that presentation, Puttaparthi அப்போ பார்த்ததுக்கப்புறம் நான் இப்போ போகும்போது it was another feeling. சமாதி பார்த்து அங்கே பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி நான் ரத்னாகர் சார் ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்குறேன். அந்த ரூம் போகும்போது அந்த இடமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அவரோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து அவரோட அந்த entrance, you feel that is it's a divine place. அவர் அங்கே உட்காந்துருந்தார் சேர்ல, அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல, பின்னாடி இந்த பெரிய ஃபோட்டோ. அவரும் கிரீஷும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு Ratnakar sir is blood related of Baba, the brother son. அவரே பார்க்க பாபாவோட ஃபோட்டோ பார்க்குறேன், நம்ம டைரக்டர் அவரோட கண்ணை ஜூம் பண்ணி பார்க்குறேன், அவரோட அந்த இயர்ஸு, அந்த smile. Yes, that smile was magical. என்ன ஸ்மைல் சார் அது! I mean, all anybody with any problem, if they come and sit before you, they will just you will kill them with their with your smile. So much of love in it, so much. அப்படியே அதை பார்த்து ரசிச்சுட்டேன் அந்த ஸ்மைலை. தென் அவர் பேசுறது சாஃப்ட், எப்போதுமே அவர் அப்படியே தான் பேசுறாரு, ரொம்ப சாஃப்டா, அன்பா. And he's so much dedicated, so much in love with Swami that the way he talks, the way he communicates, you know that he is fully Understanding that position, the managing trustee of Sathya Sai Central Trust is not an ordinary post. Millions and millions of devotees are there, and he has to take uh, anything he does matters. So he was very excited, sir. நீங்க என்ன எடுக்கிறீங்க இந்த படம் அந்த அப்படியே ஃபுல்லாக அந்த ப்ரெசன்டேஷன் காட்டினேன். One, nobody will act like Baba. Done, sir. And the film, it should look, yes, I understand cinema, but it should look every அதில் எந்த நீங்கள் சாங் எடுக்க போறீங்க, தப்பான டான்ஸ் மூமெண்ட் இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள்லாம் சினிமா எடுக்கிறவங்க, மூமெண்ட்ஸ்னால ட்ரெஸ்ஸு அழகாக இருக்கணும். But is all that he wanted was very true, because he was so much understanding the aura of Swami, what he wanted, and you know the ஒரு ஒரு கல்ச்சர் அங்கே இருக்கு, அந்த கல்ச்சரை மெயின்டைன் பண்ண மாதிரி எங்கள்கிட்ட சொன்னார். That is how we told him, showed all the photos, showed everything, and then the climax was today in the car from the airport, I showed him the song just now, and he said, "Very nice, Suresh. Chal sir." <laughs> And uh, the whole thing is, you are doing a film and at the same time you need commercial aspects and you wanted to make an entertainment, but at the same time a divinity is there. A divine film caption வித்தியாசமா இருக்கும். ஆனா படம் பார்க்கும்போது டீசர் பார்த்துருப்பீங்க, ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபீட்டில் ஒரு பிளேன் டர்புலன்ஸ் இருக்கு, ஒரு பேங்க் ராபரி இருக்கு, எங்கேயோ காஷியில் ஒரு எமோஷனல் சீன் இருக்கு, so many varied locations, ஒரு டான்சரோட ஒரு ஸ்டோரி இருக்கு. இவ்வளோ ஸ்டோரிஸில் how Baba played a role, the miracles of Baba, the grace of Baba, the compassion of Baba, in every way it has been captured. And for that, extraordinary music by Deva sir. Seriously, அந்த சுச்சுவேஷன் நான் சொல்லணும், அந்த கம்போசிங், இது லைவ் எங்கள்கிட்ட வீடியோ இருக்கு. கம்போசிங்கில் உட்காந்து நான் வந்து சார் இதுதான் சுச்சுவேஷன், இந்த மாதிரி ஒரு மேட்ரு சார். பா விஜய் பக்கத்தில் உட்காந்துருந்தார். அப்படியே சுச்சுவேஷன் சொல்ல சொல்ல அவர் அப்படியே வாசிச்சுட்டு இருந்தார். அப்புறம் அன்னைய தன்னா நன்னா தண்ணி நீ நீ அவர் படித்தார். பக்கத்தில் பா விஜய் அன்னையும் நீயே தந்தையும். It is it was like as if they were waiting to sing and waiting to write. It just came through. ஒரு ஃப்ளோவில் song was done within ten minutes. அப்போ சொன்னார், நான் எழுதலை சார், நான் நான் கம்போஸ் பண்ணல சார், தானா நடந்தது sir. From that moment the script பண்ணுறதுலேருந்து song கம்போசிங்லேருந்து through out ஒரு ஒரு சீன் எடுக்கும் போதும் மிரக்கல் மேலே மிரக்கல் கண்டினியூ டு ஹேப்பன். ஏன் வைஜி மகேந்திரன் சார் சீனில் கேரளா கதை, அதில் ஒரு சீன் பிகினிங்க்கு ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கில் சார் ஒரு கோ கோவில் உற்சவமூர்த்தி வந்தால் நல்லா இருக்கும் சொல்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்க போகிறேன், உற்சவமூர்த்தி வரலன்ட்டாங்க சார். கோவில் ஏதோ ஃபங்க்ஷன். அப்போ என்னடா இது சீனே சரி மத்தியானத்துக்குள்ளே வந்துடுமா சார்? வராது சார். அப்போ கேரளான்னா என்னது அழகு? பிளாங்கா இருக்கேன் நான். ஆனால் என்ன சார் பண்ணலாம்? ஷூட்டிங் எடுக்கணும், ஏதோ ஏதோ ஒரு we need some something. What is beauty about Kerala? மழை தான். உடனே ரெயின் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அந்த ரெயின் ஐடியா என்கிட்ட இல்லை, முதல்ல வந்திருக்கணும், வரல. But when Baba brought that rain and the way the scene was made, conceived, அந்த எடுத்த விதம், அந்த சீனை, it made it beautiful, memorable. நாங்களாம் ஷூட்டிங் பண்ணும்போது கேமராமேன் என்ன சார் இது இவ்வளோ பிரமாதம் வந்திருக்கு சார், சூப்பராக இருக்கு sir. So you know the divine hand is working there. இதே மாதிரி தான் ஆல் சீன்ஸ், எவ்ரி கா எவ்ரி காஷி எல்லாம் நினச்சி கூட பார்க்கல. First time went to Kashi, அந்த சீன்ஸ், அந்த லொக்கேஷன், ஹன் ஷூட்டிங் எல்லாமே came out very well. Most most important is ஒரு டீம் வந்து எனக்கு செட் ஆச்சு பாருங்க. ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், என்னோட இபிஸ், ஆர்ட் டைரக்டர், எல்லாருமே ஃபேப்லஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ். காஸ்டியூம்ஸ் எல்லாம் அப்படி இருக்கும் படத்தில். ஸோ ஒரு ஃபிலிமுக்கு வந்து ஒரு நல்ல டீம் அமையணும். அந்த டீம் I got. எல்லாம் எடுத்து இந்த படத்தை வந்து கிளைமேக்ஸில் அந்த ஆந்தம் சாங் எடுக்கணும். ரத்னாகர் தான் சொல்லிட்டார், இது மாதிரி எல்லாம் இருக்கணும். அதில் ஆந்தம் நம்ம ரெகுலர் சாங்க்கும் ஆந்தம் சாங்க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? செட்டு போடணும், எல்லாம் இருக்கணும், ஆனால் டான்சஸ் இருக்கணும், ஆனால் வித்தியாசமாக இருக்கணும். ஸோ நாங்கள் ஒரு கான்செப்ட் பிடிச்சோம். அதை நீங்கள் மறுபடியும் பார்க்கும்போது தெரியும். ஆக்சுவலாக என்னோட ஸ்பீச் முடிஞ்சு அந்த பாட்டு ஆக்சுவல் பிக்சரில் வர சாங் போட போகிறோம் இப்போ. You will watch it. நீங்கள் நல்லா நோட் பண்ணுறதுக்கு பாருங்கள். Swami in his life time wore three colours. One orange, another white, another yellow, which was very அவரோட பர்த்டேஸில் போட்டுப்பாரு. அந்த மூணு ட்ரெஸ்ஸையும் we took it as the main thing. அங்கே மூணு ஃபோட்டோஸ் இருக்கும். செட்டில் காஸ்டியூம்ஸ் அவரோட எல்லோ இருந்தால் டான்சஸ் எல்லாம் எல்லோ ஒரு கிளாத் வச்சுப்பாங்க. ஒயிட் இருக்கும்போது ஒயிட் இருக்கும். ஒரு ஒரு கலருக்கும் அங்கே ப்ளூக்கு ப்ளூ, ஒரு மாதிரி ஒரு combination with set and costumes. And Kala master அந்த ஐம்பது டான்சஸை வச்சு ஒரு கம்போசிங் பண்ணி ஆட வச்சாரு. It was beautiful, wonderful camera work. It's song which will be ஒரு ஆந்தம் ஒர்த்தாக வந்தது எங்களுக்கு. So I'm very happy. So what to say, for all Sai devotees, thank you. I hope you all love love this film. And uh, Ratnakar sir, thank you so much. Thank you. Girish sir, thank you. Deva sir, thank you. And all the other dignitaries who spoke on the field, on the stage. Thanks, thank you everybody. Last but not the least, இந்த படம் உண்மையாகவே டிவைன் ஃபிலிமாக இருக்கும். எல்லாரும் ரசிப்பீங்க. ஏன்னு சொல்லுங்க, நான் ஒரு தடவை சொன்னேன், ஒரு தடவை.